Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் மட்டன் வச்சு செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி நண்டு வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 2 பொடிசாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1.5 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், தயிரவே சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் 1/2 கேஜி நண்டு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நண்டு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ 1/2 லெமனவை சேர்த்துக்கோங்க. லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். 1க்கு 1.5 கணக்கில் நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். நான் அரிசி நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சமாக கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதோ குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. கலரி விட்டுக்கோங்க. அப்படியே ரைஸை உடையாமல் கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரைஸ் ஒன்று கூட உடையவே இல்லை. பாருங்கள், பிரியாணி குழையாமல் வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அட்டகாசமான சுவையில் நண்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.